இயேசுநாதர் பிறந்த ஜெருசலேமும் ஜோதிடங்கிறது இருக்கு, மெக்கா மெதினாலையும் ஜோதிடங்கிறது இருக்கு.
எஸ்கே ஃபுட்ஸ் பாதாம், கேஷ்யூஸ், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை மட்டுமே கலந்த ஏபிசி மால்ட் ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. உங்க ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகணுமா? அப்ப இதை குடிங்க.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னோட பேர் சதீஷ்குமார்.
ம்
நான் திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த ஜாதகம், ராசிகள் இது மேலெல்லாம் பெருசாக நம்பிக்கை இருந்தது கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து என் வீட்டு சைடில் எனக்கு அது பார்த்ததும் இல்லை. எனக்கு என்ன ராசின்னு எனக்கு சரியாக தெரியாது. நான் வளர்ந்தது எல்லாமே அப்படி தான். என் வீட்டில் கேட்டாலும் அதெல்லாம் பார்க்க தேவையில்ல, அதெல்லாம் நம்ம எதுவும் பண்ணிக்க தேவையில்ல அப்படின்னு. ஏன்னா எங்கள் வீட்டு சைடில் கிறிஸ்டின்றதுனால அது எதுவும் பார்க்கல. ஆனால் எனக்கு அதில் ஒரு சின்ன ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஜாதக பிரகாரம் எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறது, இது இதெல்லாம் இப்போ இப்போ நடக்கும்னு கணிச்சு சொல்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ எனக்கு ஒரு கட்டத்தில் என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு தெரியாமல் யாராவது ஒரு ஜா போய் பார்க்கலாமோ, நமக்கு எப்படி போய் இருக்குன்னு கேட்கலாமோ அப்படின்னு கேட்கலான்ற ஒரு ஆசை இருந்துச்சு.
ஜோதிடரை பார்த்து பேசலாம்.
ஆனால் அப்படி கேட்கணுன்னாலும் அந்த ஒரு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எப்போ பிறந்தீங்க, காலையிலன்னு இவ்வளோ இது இருக்கிறப்போ எனக்கே அது எதுவும் சரியாக தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் எனக்கு ரி ரிஷப ராசின்னு, ரெண்டாவது ராசி சார்.
ஓ ஓகே ஓகே.
அது கூட எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை அந்த ராசின்னு.
ஆ
ஆனால் அவர் நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த இந்த வருஷம் உனக்கு நல்லது நடக்கும், இந்த வருஷம் உனக்கு நினச்ச மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ என்னுடைய தொழில் ரீதியாகவும் சரி, என்னுடைய மேற்கொண்டு வாழ்க்கை ரீதியாகவும் சரி, ரெண்டாயிரத்தி வர இருபத்தஞ்சு வருஷம் எனக்கானதாக இருக்குன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆசை இருந்துச்சு. இப்போ என்னோட ராசிக்கு அது எப்படி இருக்கு, இது மேற்கொண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக ஜோதிடங்கிறத இவர் சொன்ன மாதிரி அது தேவையில்லாத ஒன்று தான். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடந்துச்சு, நம்ம கரெக்டான வழியில் போய்கிட்டு இருந்தால் ஜோதிடம் பக்கமே நம்ம போக வேண்டியதில்லை, ஜோதிடம் பார்க்கணும் அவசியமே கிடையாது.
ஆ
ஏன்னா நம்மளால் ஒரு தன்னம்பிக்கை இருக்குது, நம்மளால் வாழ்க்கையை வாழ முடியும், நம்ம அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படிலாம் நினச்சா கண்டிப்பாக அது பார்க்க வேண்டியதே இல்லை.
ம்
எப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கலையோ, நம்ம வந்து எவ்வளோதான் திறமை இருந்தாலும் முன்னேற முடியாமல் இருக்கமோ, நமக்கு பின்னாடி இருக்கவங்க வந்தவங்கெல்லாம் நம்மளை விட முன்னேற்ற பாதையில் போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப நமக்கே நம்ம மேலே ஒரு டவுட் வரும்.
ஓகே, கண்டிப்பாக.
என்னடா வாழ்க்கை அப்படி நல்லா நல்லா தானே உழைக்கிறோம், நல்லா தானே வாழ்கிறோம், ஆனால் ஏன் நமக்கு போகல அப்படிங்கிற ஒரு அதை யார்கிட்ட போய் நம்ம டவுட்டை கிளியர் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ம்
அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க ஜோசியத்தில் இது எது நடந்தால் அப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டு நீங்கள் வர ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
பொதுவாக ஜோதிடம்ங்கிறது உலகம் பூரா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதே இயேசுநாதர் பிறந்த ஜெருசலேமும் ஜோதி ஜோதிடங்கிறது இருக்குது, மெக்கா மெதினாலையும் ஜோதிடங்கிறது இருக்குது. உலகத்தில் பல வடிவங்களில் இந்த ஜோதிடம்ங்கிறது இருக்குது. இந்த ஜோதிடம் வானிலை அடிப்படையில் நம்ம முன்னோர்கள், ஏன்னா மதம்ங்கிறது இப்போ தான் வந்தது, மாறியிருக்காங்க.
ஆமா.
ஒரு மூணு நாலு நூற்றாண்டாக தான் இந்த மாற்றங்கிறது வந்திருக்கு.
கண்டிப்பா.
ஆனால் நம்மளோட முன்னோர்கள் நி நிலவு இந்த இடத்துல போனால் அமாவாசை, பௌர்ணமி இந்தந்த இடத்துல இப்படி நடக்குதுங்கிறத பஞ்சாங்கத்தில், அதாவது பஞ்சாங்கங்கிறது ஒரு மதத்தோட ஒரு புக்காக எல்லாருமே நினச்சிக்கிட்டாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க.
ம். அப்படி அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க.
இந்துக்கள் தான் வந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. நம்ம இந்து மதம் அப்படின்னு சொல்கிறது ஆங்கிலேயர்கள் கொடுத்த மா பேரு தான்.
ஆமா.
ஏன்னா இங்கே வைணவர்கள் இருக்காங்க, சைவர்கள் இருந்திருக்காங்க, தெய்வமே குலதெய்வத்தை மட்டும் கும்புற ஆட்கள் இப்படி தான் வாழ்ந்திருக்காங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க வந்த பிறகுதான் இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு ஹிந்து அப்படின்னு அவங்க பேர் வச்சாங்க. அவங்க வச்ச பேர் தான் இந்து மதங்கிறது.
ஓகே.
வெளிநாட்டிலேருந்து வந்ததான். அப்போ அவங்க இயேசுநாதர் வந்து இப்போ என் பேரில் மதத்தை ஆரம்பிச்சு பண்ணுங்கன்னு அவரும் சொல்லலை, நபிகள் நாயகமும் சொல்லலை.
ஆமா.
மதங்கள்னா என்னன்னா எல்லாரும் சகோதரர்கள், எல்லாரும் ஒத்துமையா இருங்க, சண்டை போட்டுக்காதீங்கடா அப்படின்னு சொல்றது தான் அந்த மதம்ங்கிறதே இருந்தது. அறிவுரைகளுக்கான ஒரு புத்தகம் தான். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் உள்ள கலாச்சாரத்துப்படி அங்கே உள்ள மருத்துவம், அங்கே உள்ள மக்கள் மனநிலையை கரெக்டாக கொண்டு போகணுங்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் அது.
ம்.
கண்டிப்பாக வாழ்வியலுக்கு தேவையான ஒரு புத்தகம் தான். அதை நம்ம தெய்வ புத்தகமாக கும்பிட்டாதான் ஒரு கொஞ்சமாவது நம்ம கடைபிடிப்போம்.
ஆமா.
அதுக்காக தான் அதை பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஜோதிடம்ங்கிறது என்னன்னா வானிலையை பற்றி ஒவ்வொரு கிரகங்களும் இந்தந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக கணிச்சு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தில் குருங்கிறது மஞ்சளாக இருக்குது, சனிங்கிற கிரகம் ப்ளூ கலரில் இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி எழுதியிருக்காங்க.
ம்.
இப்போ ஜோதிடமே தெரியாதவங்கள்ட்ட இதெல்லாம் இது இருக்குன்னா எப்படி புரியும்?
ஓ! எ எனக்கே ஒண்ணும் புரியல.
புரியாது. ஆமாம், அப்போ அந்த ஜோதிடம் படிக்கிறப்ப தெரியும். ஏன்னா அது ஒரு வான சாஸ்திரம்.
ஓகே.
அப்போ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க திருவண்ணாமலைன்னு சொன்னீங்க. இப்போ திருவண்ணாமலையில் ஒரு நிலச்சரிவு வரும் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு.
ஆமா. வந்துச்சு. அப்படிங்களா?
ஆமாம், அப்போ அந்த பஞ்சாங்கத்திலேயே இப்போ மழை வரும், இப்போ இந்த நேரத்தில் புயல் வரும், இப்போ ஒரு இந்த கொரோனா வந்ததை யாருமே சொல்லலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த பஞ்சாங்கத்தில் புதிய வைரஸ்னால இந்த மக்கள் வந்து அழிவை சந்திப்பாங்கன்னு எழுதியிருக்காங்க.
ஆ.
அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்லயே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஜோதிடர்கள்ங்கிறது முதல்ல முன்பே சொல்ல வேண்டியதானே, அப்போ சொல்லியிருந்தா நாங்கள் பாதுகாப்பாக இருந்திருப்போம்ல, இதென்ன போங்காட்டம் ஆடுறீங்க, ஒவ்வொன்றும் நடந்த பிறகு நடந்த பிறகு தானே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பரவலாக கேட்குறாங்க.
ஆ. ஆமா.
நான் இப்போ சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அழிவை உலகம் பூரா சந்திப்பாங்க. அந்த அழிவுங்கிறது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு போர்னால இருக்கலாம், அல்லது பணத்தினால இருக்கலாம். இப்போ டிமானிசேஷன் ஆச்சு, திடீர்னு பண பிரச்சனை ஆச்சு.
ஆமா. ஆமா.
ஏன் அந்த பணப்பிரச்சனை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கன்னிங்கிற இடம் வந்து உங்களுக்கு அந்த பணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கேது வந்தால் பணம் சார்ந்த விஷயங்களை உலக நாடு பூரா பொருளாதார நெருக்கடியோ அல்லது மணியில் ஒரு பெரிய சேஞ்சோ வரப்போகுது.
ம்.
அப்படி ஒரு நிகழ்வு அந்த நேரத்தில் நடக்கலாம். ஒன்று. அடுத்ததாக வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கடல் கொந்தளிக்கலாம். ஏன்னா ராகுங்கிறது நீர் கிரகத்துக்கு வந்தனையும் கடலால் அழிவு, உலக நாடுகளில் மக்கள் கொத்து கொத்தா அழியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
ஓகே. ம்.
அது போர் மேகமாக இருக்கலாம் அல்லது நீர் மேகமாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒன்றுனால இந்த உலகத்தில் ஒரு பெரிய பாதிப்பு.
புரியுது.
கொரோனா டயத்தில் எப்படி ஒரு லாக்டவுன் வந்துச்சு, திரும்ப கூட ஒரு லாக்டவுன் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
அல்லது மக்கள் ஒரு தங்களை வந்து தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையோ பெரிய ஒரு அச்சத்தையோ ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை மார்ச் பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே நடக்க போகுது. அது ஆறு கிரகங்கள் சேர்க்கை தான். இப்போ நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்கள் உலகத்தில் இப்படி ஒரு முக்கியமான டைம் நடக்க போகுதுங்கிறத சொல்லிட்டேன். நீங்கள் நடக்கும் பொழுது தாராளமாக புரிஞ்சுக்கலாம். இப்போ ஜோதிடங்கிறது ஒரு வானிலை தான் அப்படிங்கிறது. ஏன்னா இது போதும். இதுதான் வந்து அந்த ஒரு கணக்கு புத்தகம் தான் அது. இப்போ பன்னெண்டாவது படிக்கும்போது ஒரு லாக் புக்கு எடுத்தால் நம்ம அந்த கால்குலேஷன் போடுறோம், அது மாதிரி ஒரு புத்தகம் தான்.
புரியுது. ஆமா.
அப்போ இதில் உள்ளபடி உங்களுக்கு நீங்கள் ரிஷபராசின்னு சொன்னீங்க.
ஆ.
நீங்கள் இத்தனை ஆண்டுகள் கஷ்டங்கள் வந்து ஆனால் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் முன்னேறதுக்கு போராட்டங்கள் இருந்திருக்கும், இருந்துச்சு.
போராட்டங்களா தான் இருக்கு.
ஆனால் இப்போ வரக்கூடிய ச குரு பயிற்சி மே பதினாலு வருது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி வருது.
ம்.
சனி வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகுது. ஸோ இந்த பயிற்சிக்கு அப்புறம் அப்படின்னா மே பதினெட்டுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது.
ம்.
இந்த மாற்றம் என்னெல்லாம் ஏற்படும்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், பொருளாதார வளர்ச்சிங்கிறது பிரம்மாண்டமாகும்.
சரி. ம்.
ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ள நீங்கள் பெருசாக செட்டில் ஆயிருவீங்க. உங்களோட மன கவலைகள் இருக்கும் இல்லையா, அந்த கவலைகள்லாம் கண்டிப்பாக தீரும்.
ஆமா.
உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிறைய பேர் வருவாங்க. நமக்கு வந்து நம்மளே நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டே போகிறோமே, நமக்கு யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹெல்ப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். <clears throat> ஆமா.
அது யாராக வேணாலும் இருக்கலாம். திடீர் அதிர்ஷ்டங்கிறது அதுதான். சிலர் இந்த நேரத்தில் லாட்ரி சீட்டு வாங்கினா கூட அதில் யோகா அடிக்கிறதுக்கும் இருக்குது.
புரி புரியுது.
உழைப்புனால தான் நான் முன்னேறுவேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உழைச்சா உழைப்புக்கேற்ற ஊதியமும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுது. ரிஷபராசி நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
எஸ்கே ஃபுட்ஸ் பாதாம், கேஷ்யூஸ், ஏலக்காய், நாட்டு சர்க்கரை மட்டுமே கலந்த ஏபிசி மால்ட் ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. உங்க ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகணுமா? அப்ப இதை குடிங்க.
நல்ல காலம் நல்ல நேரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.